துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாக்குவாதங்கள் அதிகமாக நடக்கும். நான் ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்லுவார். ஏன்னா பாஸு கூட பிரச்சனை, அதுவும் லேடி பாஸாக இருந்தாங்கன்னு வைங்க, அவ்வளோதான் சோலி முடிஞ்சுது. வேணும்னே ஈகோ பிரச்சனைனாலேயே போகும். இந்த மாதிரி நாட்களில் வீட்டில் பெரியவங்களை பகைச்சக்கூடாது. ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மெயினாக சளி தொந்தரவுகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பாதிப்புகள் கொடுக்கும். கண்ணு முன்னாடியே இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு தெரியாது. இது தப்புன்னு தெரிஞ்சாலும் அது கரெக்டுன்னு நம்ம வாதாடுவோம். அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது. இல்லைன்னா சில பேர் என்ன நினைப்பாங்க, நான் என்ன அடிமையா, என்னை போட்டு இப்படி அமுக்குறாங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. சில நாட்கள் நம்ம கொஞ்சம் வேலையின் பழு அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த மாதிரி நாட்களில் முடிஞ்ச அளவுக்கு இந்த செல்ல பிராணிகளை தூரமாக வைக்கிறது உங்கள் ஃபேமிலிக்குள்ள ரிலேஷனை காப்பாற்றும். அண்டர்லைன் பண்ணி கோடிட்டு நான் சொல்கிறேன். நாய்க்குட்டி இருக்குது, பூனைக்குட்டி இருக்குன்னு சொல்லி ஓவராக அது மேலே பாசம் காட்டினீங்கன்னா இருக்கிறவங்களாம் பிச்சுட்டு போயிடுவான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கரு நீல நிறம்.